கந்தகோட்டம் முருகன் கோவிலில் உள்ள உற்சவர் சிலையின் அற்புத சக்தியை பற்றி தெரியுமா? 17ஆம் நூற்றாண்டில் இந்த கோவிலின் நிர்வாகிகள் ஒரு பஞ்சலோக உற்சவர் சிலையை செய்ய முடிவு செய்தனர். சிறந்த சிற்ப வல்லுநர்களால் இரவு பகலாக உழைத்து தக தகவென மின்னும் அழகிய சிலையை வார்த்தனர். ஆனால் வார்க்கப்பட்ட சிலையின் சூடு அடங்குவதற்கு முன்பே சிலையை வெளியே எடுத்ததால் சிலையில் சிறிது சிறிது பிசிறுகள் இங்கும் அங்குமாய் தெரிந்தனர். அவற்றை சரி செய்ய தலைமை சிற்பி முயன்றார். அவர் சிலையை தொட்டவுடன் அவருக்கு உடல் முழுவதும் தீயில் எரிவது போல வலி ஏற்பட்டது. வலியால் துடித்து மயங்கி விழுந்தார். தண்ணீர் தெளித்து எழுப்பிய போது அவர் சிலையை பார்த்து பயந்து நடுங்கியபடி, இது சாதாரண சிலை இல்லை, தெய்வ சக்தி நிறைந்த சிலை, இதை தொடவே பயமாக இருக்கிறது என்று கை கூப்பினார். இதை கேட்ட நிர்வாகிகள் திகைத்தனர். பின் பிசுறுகளோடு சிலையை வைத்து திருவிழா நடத்த முடியாது என முடிவு செய்து அதை ஒரு அறையில் பூட்டி வைத்தனர். 2 ஆண்டுகள் கழித்து வேதத்தில் ஞானம் பெற்ற பண்டிதர் ஒருவர் காசியில் இருந்து வந்தார். கோவில் நிர்வாகிகளிடம் அவர் உற்சவர் சிலையை பார்க்க வேண்டும் என கேட்டார். கோவில் பணியாளர்கள் சிலையின் ரகசியங்களை பற்றி அவரிடம் கூறினர். ஆனால் பண்டிதர் பயப்படவில்லை. அறையை திறந்து சிலையை கண்டதும் மெய் சிலிர்த்து, நீங்கள் புண்ணியசாலிகள், மூலவரின் அருள் சக்தி இந்த உற்சவர் சிலையில் நிறைந்து இருக்கிறது. இதை உளியால் செதுக்க முடியாது, ஆனால் ஆத்ம சக்தியால் தூய்மை செய்ய முடியும் என கூறி சிலையை சுற்றி திரை கட்டி மந்திரங்களை உச்சரித்தார். அப்போது பிசிறுகள் ஒவ்வொன்றாக உதிர்ந்து சிலை முன்பை விட பளபளப்பாக ஜொலித்தது. இந்த சிலையின் தெய்வீக சக்தியை அறிந்து இன்றும் பக்தர்கள் ஆனந்தத்தில் திளைக்கின்றனர்.